The Supreme Court of India in 1985 said, the right to life includes the right to live with human dignity and all that goes along with it. Yes, Amartya Sen during a discussion about, on Narega said the social security arrangements like employment guarantees are crucial in protecting people from extreme deprivation. The Vixit Bharat Gramji Bill which is being brought today Takes away human dignity and also it does not, it fails to protect the legal right of our people to work. What a shame. The Mahatma Gandhi National Rural Employment Guarantee Act now has been changed to the Vixit Bharat Guarantee for Rosegarh and Ajvika Mission. Sir, just reading this vexes me. This is not a vikshit bill, vikshit bharat. It is a vexed bharat. Because in every bill, you try to impose Hindi and Sanskrit on people of South India. And just try, why don't you name one bill in any South Indian language? You keep saying that you care. அபவுட் த இண்டியன்ஸ் அபவுட் ஒன் பில் தமிழ் தெலுங்கு மலையாளம் கனடா மராட்டி ஒடிசா நத்திங் இட் இஸ் எய்தர் ஹிந்தி ஆர் சான்ஸ்கிர்ட் இது வளர்ச்சி பாரதம் இல்லை விபரீத பாரதம் வஞ்சிக்கப்படும் பாரதம் தொழிலாளர் விரோத அரசு விவசாய தொழிலாளர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இந்த மசோதாவை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே முற்றிலுமாக மறுதளிக்கிறேன் எதிர்க்கிறேன் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டம் அந்த திட்டத்தின் பேரிலேயே வேலை வாய்ப்பு உறுதி என்பது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது ஆனா நீங்க கொண்டு வந்திருக்க கூடிய இந்த மசோதா இட் இஸ் நாட் டிமாண்ட்ரிஷன் பேஸ்ட் முதல்ல இருந்த மசோதா வேலை கேட்பவர்களுக்கு வேலை தரக்கூடிய ஒன்றாக ஒரு திட்டமாக அது இருந்தது இப்பொழுது இந்த மசோதா அதிகாரத்தை கொண்டு போய் ஒன்றிய அரசாங்கத்தின் கையிலே குவிக்கக்கூடிய ஒரு மசோதாவாக மாற்றப்பட்டிருக்கிறது யூ சுட் அண்டர்ஸ்டாண்ட் பவர் நாட் ஹோர்டிங் பவர் அதிகார குவிப்பு இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நூறு நாள் வேலை திட்டம் என்பது கிராமப்புறங்களில் அதை அப்படி அழைக்கிறார்கள் அந்த திட்டத்தின் வழியாக இந்த நாடு முழுவதும் கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய முதியவர்கள் வேலை வேறு வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இல்லாதவர்கள் பெண்கள் ஏன் மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டது ஆனால் இன்று நீங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதா இவர்களுக்கெல்லாம் எதிரான ஒன்றாக மாநில சுயாட்சியை எடுக்கக்கூடிய ஒன்றாக மக்களுக்கு எதிரான ஏழை மக்களுக்கு எதிரான ஒரு சட்டமாக இந்த மசோதா இன்று கொண்டு வரப்படுகிறது என்பதை நான் இங்கே பதிய வைக்க விரும்புகிறேன் சென்ட்ரல் கவர்

எந்த இருக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு வேலை வழங்கப்படும் என்பதை நீங்கள் தீர்மானிப்பீர்கள் உங்களுக்கு என்றாலே யார் என்று தெரியாது இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடிய செக்கெழுத்த செம்மல் யார் என்று உங்களுக்கு தெரியாது உங்களுக்கு தமிழ்நாட்டின் ஞாபகம் எப்போ வரும் தேர்தல் வந்தால் வருவீர்கள் தேர்தல் நேரத்தில் வந்து நான் தமிழனாக பிறக்கவில்லையே என்று வருத்தப்படுகிறேன் என்று சொல்லுகிறேன் ஆனால் அதே நேரத்திலே பீகார்ல தேர்தல் நடக்கும் போது பீகார்ல தேர்தல் நடக்கும் போது பீகாருக்கு சென்று தமிழர்கள் பீகாரிகளுக்கு எதிரானவர்கள் ஒடிசாவில் தேர்தல் நடந்தால் தமிழர்கள் இங்கே வந்து அதிகாரத்தை பறிக்க நினைக்கிறார்கள் என்று தமிழர்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் அங்கே இப்படி எங்களுடைய மக்களை பற்றி மாநிலங்களில் இருக்கக்கூடிய மக்களை பற்றி எந்த கவலையும் அக்கறையும் இல்லாத நீங்கள் எப்படி தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய நாகப்பட்டினத்திலே அருகிலே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திலே தஞ்சையிலே ஒரு கிராமத்திலே திருநெல்வேலியிலே நாங்குநேரியிலே தூத்துக்குடியிலே இருக்கக்கூடிய கிராமங்களிலே இருக்கக்கூடிய மக்களுடைய தேவைகளை புரிந்து கொண்டு ஒதுக்கீடுகளை செய்வீர்கள் என்பதை எனக்கு சொல்லுங்கள் அரசு மாநில அரசு அங்கே இருக்கக்கூடிய தேவைகளுக்கு ஏற்ப இத்தனை ஆண்டுகளாக வேலை வாய்ப்புகளை வழங்கி கொண்டிருந்தது இன்று அந்த உரிமையையும் எங்களிடம் இருந்து பறித்து கொள்ளக்கூடிய ஒரு மசோதா நீங்க கொண்டு வர அத்தனை மசோதாக்களிலும் மாநில உரிமைகள் மாநில சுயாட்சி என்பது அழிக்கப்படுகிறது ஒழிக்கப்படுகிறது என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று இங்கே இத்தனை ஆண்டுகளாக இப்ப பேசிய மௌவா அவர்கள் குறிப்பிட்டது போல இத்தனை ஆண்டுகளாக அங்கே சம்பளம் என்று நிர்ணயிக்கப்பட்டிருப்பது முழுமையாக ஒன்றிய அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது நாங்கள் கொண்டு வந்த யுபிஏ அரசாங்கம் கொண்டு வந்த திட்டத்தின் வழியாக அதுதான் செயல்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருந்தது ஆனால் இப்பொழுது இந்த மசோதா அறுபது நாற்பது என்ற அந்த விகிதத்தை மாற்றி அமைத்திருக்கிறது இவ்வளவு நாள் கொடுக்க வேண்டிய சம்பளத்தை எந்த காலகட்டத்திலும் பிஜேபி அரசு இல்லாத ஆட்சியில் இல்லாத மாநிலங்களில் மாநிலங்களில் சரியான நேரத்திற்கு வழங்காத நீங்கள் உங்களை நம்பி இப்பொழுது நீங்கள் அந்த சம்பளத்தை சரியாக வழங்குவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையில் நாங்கள் இருக்க முடியும் அது மட்டும் இல்லாமல் எழுபத்தி ஐந்து பொரு பொருட்களுக்கு மட்டும் என்று இருந்தது இன்று மாற்றப்பட்டு எழுபத்தி ஐந்து சதவிகிதம் நீங்கள் வழங்குவீர்கள் மாநில அரசு இருபத்தி ஐந்து சதவிகிதம் பொருட்களுக்கான செலவை வழங்கும் என்ற இந்த நிலையை மாற்றி இன்று முற்றிலுமாக அதை அறுபது நாற்பது என்று மாற்றுவதற்கான காரணம் என்ன அது மட்டும் இல்லை வேலை வாய்ப்புகளை ஒரு மாநில அரசாங்கம் அதிகரித்து தந்தால் அந்த செலவை ஒன் நாங்களே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மசோதாவை கொண்டு வந்திருப்பது எப்படி நியாயமாகும் என்று கேட்கிறேன் ஏனென்றால் தொடர்ந்து மாநிலங்களுக்கு வழங்கப்படும் நிதியை நீங்கள் குறைத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறீர்கள் வாட் ஹாஸ் டு பி டிவால் டு த ஸ்டேட்ஸ் ஹஸ் பீன் ரெடியூஸ்ட் எண்பத்தொம்பது சதவீதத்திலிருந்து இன்று எழுபத்தி ஒன்பது சதவீதமாக அது குறைக்கப்பட்டிருக்கிறது செஸ்ஸில் வரக்கூடிய நிதியை ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாக எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் நீங்கள் மாநிலங்களுக்கு வர வேண்டிய வருமானம் குறைக்கப்படக்கூடிய அதே நேரத்திலே செலவுகளை நீங்க இருக்கக்கூடிய அரசு அதிகரித்துக்கொண்டே கொண்டே போகக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அறுபது நாற்பதுன்னு சொல்றீங்க சொல்கிறீர்கள் நான் கேட்கிறேன் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா பிரதமரின் வீடு கட்டக்கூடிய திட்டம் பேரு பிரதமருடைய பேரில் இருக்கு ஆனால் உண்மையிலேயே அறுபத்தி ஒரு சதவிகிதம் பணத்தை நிதியை வீடு கட்டுவதற்கு வழங்குவது மாநில அரசு நீங்க கொடுக்கறது முப்பத்தி ஒன்பது சதவிகிதம் மட்டும்தான் பிரதான் மந்திரி மத்திய சம்பதா யோஜனா ஒன்றிய அரசாங்கம் வழங்குவது இருபத்தி ஏழு சதவிகிதம் தமிழ்நாடு அரசாங்கம் வழுவது வழங்குவது எழுபத்தி ஒன் மூன்று சதவீதம் முதியோர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாய்க்கு மேலாக வழங்குவது எங்களுடைய அரசு நீங்கள் கொடுக்கிறது இருநூறு ரூபாய் ஜல்ஜீவன் மிஷின் ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் என்று சொன்னீர்கள் ஆனால் உண்மையிலேயே தமிழகம் ஐம்பத்தி ஐந்து சதவிகிதம் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக வழங்கிக் கொண்டிருக்கிறது இப்படி ஒவ்வொரு திட்டத்திலும் எங்களை மாநிலங்களை வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த மசோதாவின் வழியாகவும் மறுபடியும் மக்களையும் மாநிலங்களையும் வஞ்சிக்க தொடங்கி இருக்கிறீர்கள் இதையும் ஒரு வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது வெட்டமாக இருக்கிறது அறுபது நாள் அறுபது நாள் வென் பீக் அக்ரிகல்ச்சரல் ஆக்டிவிட்டி இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே வேலை கிடையாது என்று சொல்கிறீர்கள் விவசாயம் என்ன என்பதன் அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் விதைக்கக்கூடிய நேரம் நாற்று நடக்கூடிய நேரம் இந்த நேரத்தை தவிர அந்த தொன்னு அறுபது நாட்களிலே ஓர் இரண்டு நாட்களை தவிர விவசாய தொழிலாளிகளுக்கு வேறு எந்த நாட்களிலும் வேலை கிடையாது அறுபது நாள் வேலை இல்லை என்றால் அந்த தொழிலாளிகளுடைய நிலை என்ன என்று சற்று நேரமாவது சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா உங்கள் மனசாட்சியை தொட்டி கேட்கிறேன் இரண்டு நாள் வேலை செய்யக்கூடிய அந்த சூழலிலே அறுபது நாட்கள் வேலை இல்லை என்றால் அவர்களுடைய நிலை என்ன ஆகும் என்று சிந்தித்துப் பாருங்கள் அது மட்டும் இல்லை இது கூலிக்கான ஒன்று இல்லை அதை தாண்டி தி நெகோஷியேட்டிங் பவர் விச் அ ஒர்க்கர் ஹாஸ்

ஏதாவது ஒரு ஆண்டாவது நூற்றி இருபி நூறு நாட்கள் வேலை எந்த மாநிலத்திலாவது வழங்கி இருக்கிறார்களா இல்லை நாற்பது நாற்பத்தி ஆறு இதை தாண்டுவது கிடையாது அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எங்கள் ஊர் பக்கம் ஒரு சொல்வடை சொல்வார்கள் கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாது வானம் ஏறி வைகுண்டம் போவது எப்படி என்று இதுதான் இங்கே இருக்கக்கூடிய நிலை இதையெல்லாம் தாண்டி வெட்கப்படக்கூடிய ஒன்று மகாத்மா காந்தி அவர்களுடைய பெயரை எடுத்திருக்கிறீர்கள் தந்தை பெரியார் அவர்கள் மகாத்மா அவர்கள் இறந்த போது இந்த தேசத்திற்கு மகாத்மா